அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் என்ன நடந்தாலும் சரி, நான் காவேரி பக்கம்தான் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து உறுதியாக இருக்கார். காவேரி விஜய் பக்கம் இருப்பாங்க. காவேரி வந்து விஜய் பக்கம் இருந்தால் மட்டும்தான் விஜய்க்கு நல்லது அப்படின்னு என்னோட பாயிண்ட்டு. நான் எப்பயுமே சொல்கிறது தான். காவேரி அதாவது வெண்ணிலா கிட்ட இந்த இதை விஜய் வந்து எதிர்பார்க்கல இல்லையா? பயங்கரமாக சாக்கிங்காக இருக்குது அவருக்கேவும், என்னடா இவ எப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து அவர் வெளியில் வந்துடுவார். ஆனால் கொஞ்சம் காவேரி வந்து துணையாக இருந்தால் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதான் என்னோட பாயிண்ட்டு. அதில் எப்படி காவேரி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது இப்போ வீட்லேயும் வந்து இப்போ குமரன் வந்து கால் பண்ணி சொல்கிறாரு, உனக்கு வந்து வீடியோ செல்ல பாரேன், வெண்ணிலா வந்து பேட்டி கொடுத்துட்ருக்கா அப்படின்னு. அதை வீட்லேயும் வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுப்பாங்க காவேரி அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் விஜய்க்கு பயங்கரமாக சாக்காயிருக்கு. வெண்ணிலா இந்த மாதிரி பேசியிருக்கிறது அவ்வளோ அதிர்ச்சியால் அவர் இருக்கார், பயங்கரமாக அதிர்ச்சியில் இருக்கார். அதை எப்படி கொண்டு போகிறாரு அப்படிங்கிறது தான் பெரிய மேட்டராக இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக விஜய் வந்து இந்த வெண்ணிலா கிட்ட இந்த விஷயத்தை வந்து எதிர்பார்க்கலங்க. ஆனால் பசுபதி பண்ண வேலையால் இந்த மாதிரி நடந்துருச்சு. அதை எப்படி ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிறதான் என்னை பொறுத்த வரைக்கும் காவேரி இந்த நேரத்தில் விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? ஆனால் ரொம்ப பெரிய மேட்ரு போயிட்டுருக்குங்க இப்போ வந்து கரண்ட்டில். உண்மையாக சொல்லணுன்னா அந்த அளவுக்கு ஷாக்கிங்காக தான் இருக்குது இந்த வெண்ணிலா மேட்ரு வந்து விஜய்க்கு. நிச்சயமாக விஜய்க்கு வந்து பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அதை பற்றி என்னன்னு பார்ப்போம், சரிங்களா? ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன், சரிங்களா?